வணக்கம் நேயர்களே, நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இன்றைய கேள்வியை கேட்போமா? சரி, தமிழ்நாட்டுடைய தேசிய பழம் என்ன பழம் சொல்லுங்கள் பார்ப்போம். தேசிய பழம், தமிழ்நாட்டுடைய தேசிய பழம் என்ன பழம்? நான் 3 என்றதுக்குள்ளார சொல்லிடுங்க. 1, 2, 3. நேரம் முடிஞ்சிருச்சு. நான் சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டுடைய தேசிய பழம் பலாப்பழம். பலாப்பழம் தான் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய தேசிய பழம். அதை பாருங்கள், தமிழ்நாட்டுடைய தேசியம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறப்போ அது ஒன்று ஒன்றும் நம்மளை சார்ந்தும் நம்மளுடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறது மாதிரியும் இருக்கும். தமிழர்கள் மேம்போக்காக பார்த்தோம்னா கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கிறது மாதிரி தெரியும். அந்த கபடி விளையாடுறது, ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம வந்துட்டு ஏதோ கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆளுங்க, மீசை வச்சுக்கிறது, மீசையெல்லாம் பார்க்குறப்போ ஏதோ முரட்டுத்தனமாக இருக்குமோ, முரட்டுத்தனமான ஆள் போல் இருக்குது, அப்படி நமக்கு ஒரு தோற்றம் அளிக்குது. ஆனால் மனசளவில் பார்த்தோம்னா நம்ம ரொம்ப உண்மையிலே ரொம்ப நல்லவங்க. மற்ற நாட்டு மக்களோடலாம் நம்மளை ஒற்றுமைப்படுத்தி பார்க்குறப்போ, ஒப்பிட்டு பார்க்குறப்போ நம்ம எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம ரொம்ப ரொம்ப நல்லவங்க உண்மையிலேயே. இன்னமும் தன்னோட உயிரை கொடுத்து தன்னோட நண்பர்களை காப்பாற்றுற பழக்கம் நிறையாவே இருக்குது. யாருன்னே தெரியாதவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதும் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இது வந்து மற்ற மற்ற நாட்டுங்கள்ட்டெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. தெரிஞ்சவங்களுக்கே உதவி செய்ய மாட்றாங்க. நாம் வந்து தெரியாதவங்களுக்கும் உதவி செய்வோம். அவ்வளோ ஏங்க, சாதாரணமாக சொல்லணும்னா தாகம்னு வந்தவனுக்கு தலவாழ இலை போட்டு சோறு போடுற ஒரே இனம் Tamil இனம் மட்டும்தான். இதுக்கு மேலே இதை வந்துட்டு விரிவாக எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோதான். தாகம்னு ஒருத்தன் வந்து வீட்டில் கேட்குறான், ஒரு வீட்டில், அவனுக்கு தலவாழ இலை போட்டு சோறு போடுற இனமா Tamil இனம். இப்போ பார்த்துக்கங்க நம்மளோட பாரம்பரியம் எப்படிப்பட்ட பாரம்பரியம்னு. இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு முள்ளு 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 முள்ளாக இருக்கும். கையில் குத்துற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப மிருதுவான கைகள்லாம் கொஞ்சம் அழுந்துறப்போ வலிக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ளார இருக்கிற சொலைகளை பார்த்தோம்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அதில் வந்துட்டு எதுவுமே வீணாக போகிறதே கிடையாது. நாமளும் அந்த சுளைகளை சாப்பிடலாம், அதில் இருக்கக்கூடிய பலா கொட்டைகளை வந்துட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
அதோட தோல் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதோட தோலை வந்துட்டு நம்ம மாட்டுக்கு கொடுக்கலாம். மாடு வந்துட்டு ரொம்ப மிகவும் ரொம்ப சுவைச்சு சாப்பிடும் அந்த பலாப்பழத்து தோலை. அதில் எந்த ஒரு பாகத்தையும் தேவையில்லாமல் தூக்கி போடுற பாகமே கிடையாது. பலாக்கொட்டையில் குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, இப்போ நம்ம தமிழர்களும் அதே மாதிரி தான். மேலாக பார்க்குறப்போ ரொம்ப கடினமானவங்க, ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்கிறாங்கங்கிறது மாதிரி தெரியும். ஆனால் உள்ற பார்த்தோம்னா ரொம்ப மிருதுவான நபர்களாக இருப்பாங்க. அதுக்கு தான் இதை சொல்ல வந்தேன். தமிழ்நாட்டுடைய தேசிய பழம் பலாப்பழம். இந்த பலா மரத்தை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சராசரியாக ஒரு மரம் ஒரு வருஷத்துக்கு 200 காய்கள் காய்க்குமா, 200 காய்கள் காய்க்குமா. அதில் நம்ம சின்னதாக இருக்கிறப்ப அறுத்து குழம்பு வைக்கிறதும் உண்டு, பெருசாக பழமாகி பலாப்பழமாக சாப்பிட்றதும் உண்டு. சரி, இப்போ அந்த பலாப்பழம் இருக்குதே, பலா மரம் இருக்குதே, இது ரொம்ப புத்திசாலி மரம். அது யோசிக்குமா, அந்த பலா மரம் யோசிக்குமா, ஏன்னா எப்போ பார்த்தாலும் அறுத்துக்கிட்டே போயிடுறானுங்களே காய்ங்களா, ஒரு காயை கூட நம்ம வச்சிக்கவே முடியாது போல இருக்கு அப்படின்ட்டு அந்த பலா மரம் என்ன பண்ணுமா, மனிதர்களை ஏமாற்றி சரி வெளியில் காய்ச்சா தானே நீங்கள் பறிச்சுட்டு போயிடுறீங்க அப்படின்ட்டு பூமிக்கு கீழே பலாப்பழத்தை வந்து உண்டு பண்ணிடும். வேரில் வந்துட்டு பலாப்பழம் காய்க்கும். நிறைய பேருக்கு பலா மரம் வச்சுருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். பூமிக்கு கீழே பலாப்பழம் உருவாயிடும். ஆனால் மனிதர்களுக்கு தெரியாமல் காய்ச்சிடணும் அப்படின்னு யோசிக்க தெரிஞ்ச அந்த பலா மரத்துக்கு மனிதர்களுடைய மூக்குக்கு தெரியாமல் அந்த வாசத்தை அடக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் போச்சு. வேரில் காய் வந்துருச்சுன்னா அது பழமாகிற வரைக்கும் அந்த கொள்ளைக்காருக்கே தெரியாது. பழமானதுக்கு அப்புறம்தான் வாசம் அடிக்க ஆரம்பிக்கும். அங்கிட்டு போகிறவங்க வர்றவங்க எல்லாரும் வாசம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யோ, மரத்தில் காயை காணோம், ஆனால் வாசம் நல்லா வருது, பூமிக்குள்ளார இருக்கியா காய் அப்படின்றவாங்க. உடனே அவங்களும் கொஞ்சம் நல்லா மோந்து பார்த்து எங்கெல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக அதை தரையை நோண்டி வேரில் இருக்கிற பழத்தை பறிச்சிருவாங்க. எப்பயுமே மேலே காய்க்கிற பலாப்பழத்தை விட தரைக்கு கீழே காய்க்கிற வேரில் காய்க்கக்கூடிய பலாப்பழம் வந்துட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். அதிகபட்சம் வந்துட்டு அந்த பலாமரம் வச்சுருக்கிறவங்க வேரில் காய்க்கிற பலாப்பழத்தை வந்துட்டு விற்க மாட்டாங்க, அவங்களே பயன்படுத்திடுவாங்க. பலாமரம் நம்மளோட முக்கனிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மா பலா வாழை. அதில் வந்துட்டு இரண்டாம் கனியாக இடம்பெற்ற பலா பழம்தான் தமிழ்நாட்டுடைய தேசிய பழம். என்ன நேயர்களே, இந்த தகவல் சுவையாக இருக்கிறதா?